மயிலாடுதுறை அருகே நெற்பயிர்களை மழைநீர் மூழ்கடித்ததற்கு வாய்க்கால்களை தூர்வாராததே காரணம் என குற்றம் சாட்டி விவசாயிகள் வயலில் இறங்கி கருப்பு கொடியுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் ஒன்றியத்துக்குட்பட்ட சேமங்கலம், ஆலவேலி உள்ளிட்ட கிராமங்களில் தொடர்மழை காரணமாக 1000 ஏக்கர் பரப்பில் பயிரிடப்பட்டிருந்த நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. சேமங்கலம் மற்றும் பூவேந்தன் வாய்க்கால்களை முறையாக தூர் வாராததே இதற்கு காரணம் என குற்றம் சாட்டியுள்ள விவசாயிகள் கருப்பு கொடியுடன் வயலில் இறங்கி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது துரைராஜ் என்ற பாதிக்கப்பட்ட விவசாயி ஒருவர் குளம் போல் வயல்வெளி மாறியிருப்பதை உணர்த்தும் வகையில் நீரில் விழுந்து கதறி அழுதார்.
சாமி இங்க பாருங்க சாமி, இங்கதான் உதவி பண்ணுங்க சாமி. இந்த வாய்க்காலுக்கு ஏதோ ஒரு வழி பண்ணுங்க சாமி. இங்க பாருங்க இந்த அநியாயத்தை, இந்த அநியாயத்தை பாருங்க சாமி. வயல்ல குளிக்கலாம் பாருங்க, இங்க பாருங்க, இவ்வளவு தண்ணி இருக்குது சாமி. இங்க பாருங்க, இவ்வளவு தண்ணி இருக்கு வயல்ல. எப்படி அளக்குறதுனா பாருங்க சாமி. விவசாயம் போட்டுங்க, எல்லா பிள்ளைகளும் அவஸ்தைப்படுதுங்க. கடன் வாங்கி அவஸ்தைப்படுறாங்க.
இந்நிலையில் மயிலாடுதுறையை அடுத்த சோழம்பேட்டை கிராமத்தில் மழையால் நெற்பயிர்கள் சேதமடைந்திருப்பதை அமைச்சர் மெய்யநாதன் நேரில் சென்று ஆய்வு செய்தார். அப்போது 4 நாட்களாக மழைநீரில் மூழ்கி கிடந்தால் நெற்பயிர்கள் முளைவிட்டிருப்பதை காட்டி அமைச்சரிடம் பாதிக்கப்பட்ட விவசாயி ஒருவர் முறையிட்டார். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 4 நாட்களாக விட்டுவிட்டு பெய்த மழையால் 1500 ஏக்கர் பரப்பில் பயிரிடப்பட்டிருந்த நெற்பயிர்கள் தலை சாய்ந்து கிடக்கின்றன. பாதிக்கப்பட்ட வயல்களை உழவர் பேரியக்க மாநில தலைவர் ஆலயமணி உள்ளிட்ட பாமகவினர் ஆய்வு நடத்தினர். மழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடும் பயிர் காப்பீடும் பெற்றுத்தர வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.
போன ஆண்டு இன்சூரன்ஸ் கிடையாது, நிவாரணம் கிடையாது. மாவட்ட ஆட்சியர் உடனடியாக சிறப்பு கவனம் எடுத்து அதிகாரிகள் மூலமாக பார்வையிட்டு தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவிடைமருதூர் தாலுகாவில் இருக்கக்கூடிய திருப்பனந்தாள் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் பார்வையிட்டு உடனடியாக நிவாரணமும் இன்சூரன்ஸும் வழங்க வேண்டும். இல்லை என்றால் விவசாயிகளை ஒன்று திரட்டி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்த நேரிடும் என்று அரசை எச்சரிக்கிறேன்.
மாவட்ட செயலாளர் மண்டபம் கலியமூர்த்தி, பாமக மாவட்ட துணை செயலாளர் சங்கர், மாவட்ட முன்னாள் தலைவர் திருஞானம் பிள்ளை உள்ளிட்டோர் ஆய்வின் போது உடன் இருந்தனர்.